Hello everyone, welcome to our channel.
Tolkappiyar குறிப்பிடும் அம்மை என்ற வனப்பு காணப்படும் நூல் எது? ஐங்குறுநூறு. ஏறு தழுவுதல் பற்றி கூறும் ஒரே சங்க நூல் எது? கலித்தொகை. வரலாற்று புலவர்கள் எனப்படுபவர்கள் யாவர்? பரணர், மாமூலனார். உரை ஆசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? குறுந்தொகை. இசையோடு பாடப்பட்ட நூல்கள் யாவை? பதிற்றுப்பத்து, பரிபாடல். நான்காம் பத்து எந்த தொடையில் அமைந்துள்ளது? அந்தாதி தொடை. இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது? பதிற்றுப்பத்து. திருமுருகாற்றுப்படையின் வேறு பெயர்கள் யாவை? முருகு, புலவராற்றுப்படை. ஒருவரைப் போல வேடமிட்டு பாடுபவர் யார்? பொருநர். தொண்டைமானின் தலைநகரம் எது? காஞ்சிபுரம்.
அன்புடன் சிவா. Thank you.